Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் வந்து கோபி வந்து பாக்கியாவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன்ல, அதை அவங்க கேட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னது. என்ன ராதிகா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவ என்னை என்ன நினைப்பா, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா? முதல்ல அவ என்னை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி பார்க்குறா தெரியுமா? இப்போ இது வேறியான்னு சொல்றாங்க. கோபி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாருக்கும் விஷயம் தெரியதானே போகுது, இப்போ தெரிஞ்சா என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன என்ன அவ எப்படியெல்லாம் என்னை இன்சல்ட் பண்ணுவா தெரியுமா? நீ ஏன் இப்படி இருக்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அப்ப நம்ம ராதிகா வந்து போதும் நிறுத்துங்க, உங்ககிட்ட நான் கெஞ்சினா ஓவரா நீங்க மிஞ்சுறீங்களே. ஆமா, நான் பிரெக்னெண்டா தான் இருக்கேன், இதை நான் பாக்கிய கிட்ட மட்டும் இல்லை வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் கூட நான் சொல்லுவேன், உங்களுக்கு என்ன வந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டு பேசினதோ இவளை நம்மளால எதிர்த்து கூட பேச முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன்ல கடவுள் இப்படி தள்ளிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல வந்து இருக்காங்க. அப்ப நம்ம கோபி வந்து அவ்வளவுதான், இனி அவன் முகத்துல முழிச்சா உடனே என்ன பயங்கரமா கிண்டல் பண்ணி எல்லாம் சிரிக்க போறான், இனி இவன் முன்னாடி நம்ம வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க கோபி. இப்ப பாக்கியா கோபியை பார்த்தா என்ன ரியாக்ட் பண்ண போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.